மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேச போகிறார். சங்கீதம் 130வது அதிகாரம் அதனுடைய முதலாவது வசனம் இப்படியாய் கூறுகிறது: கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் எப்படிப்பட்ட ஆழங்களில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்? ஆழம் என்றால் என்ன? தாவீதுக்கு சவுலினால் வரக்கூடிய பிரச்சனை என்கிற ஆழங்களிலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். தாவீது பாவம் செய்து பாவத்தினால் வந்த தண்டனை என்கிற ஆழங்களிலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். தாவீது இஸ்ரவேலுக்கு விரோதமாக வெல்லு விழித்த பெலிஸ்தீன் என்கிற கோலியாத்தினால் இஸ்ரவேலுக்கு வந்த பயம் என்கிற ஆழங்களிலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் இப்படிப்பட்ட ஆழங்கள் இருக்கிறது. தாவீதுக்கு சவுலினால் போராட்டம் வந்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் சவுலை போல வீட்டுக்குள்ளிருந்தே சில பிரச்சனை என்கிற ஆழமான போராட்டம் வரலாம். அந்த ஆழங்களிலிருந்து நாம் தாவீதை போல கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது தாவீதை விடுவித்த கர்த்தர் நம்மையும் விடுவிப்பார். அது மாத்திரமல்ல, பாவம் என்கிற ஆழங்கள் நம்மை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கலாம். அந்த ஆழங்களிலிருந்து நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். நாம் கூப்பிடும்போது நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்க கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். கோலியாத்தினால் சவுலுக்கு பயம் என்கிற ஆழம் வந்தது போல நம்மையும் பயப்படுத்த கோலியாத்தின் ஆவிகள் வரலாம். நாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் சவுலின் ஆழமான பயத்தை நீக்க கர்த்தர் தாவீதை எழுப்பினார். இப்போதோ நம்முடைய வாழ்க்கையில் சில கோலியாத்தின் ஆவிகளினால் வரக்கூடிய பயத்தை நீக்க வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்திலே அனுப்பப்பட்டிருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஆழங்களிலிருந்து தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டது போல நாமும் நமக்கு வரக்கூடிய ஆழங்களிலிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட வேண்டும். அப்போது கர்த்தர் ஆழங்களிலிருந்து நம்மையும் விடுவிப்பார். நாம் செபிக்கலாம்.
ஆழங்களிலிருந்து எங்களை தூக்கி எடுக்கிற எங்கள் சர்வ வல்லமுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த விலையேற பெற்ற வார்த்தையை கேட்கிற அத்தனை பிள்ளைகளுடைய ஆழமான காரியங்களிலிருந்து அவர்களையும் தூக்கி எடுக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.